This video sponsored by buymote E-Shopping app. Hello friends, நம்ம அட்சய திருதியை அன்னைக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அட்சயம் அப்படின்றது அழியாத செல்வத்தை தரக்கூடியது, அழியாது குறையாது அப்படின்னு சொல்கிறது தான் அட்சயம், சரிங்களா? அன்னைய தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் நமக்கு குறையாத அழியாத இருக்கும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தங்கம் வாங்கி வைக்கலாம் அப்படின்றப்பல சொல்கிறாங்க. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மங்களகரமாக கல்லுப்பு வாங்கணும். கல்லுப்பு தான் பார்த்தீங்கன்னா மூலாதாரம். ஆன்மீகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து ஒரு மூலாதாரம்னு சொல்லுவோம். இந்த நாளில் அரிசி வாங்கணும், சர்க்கரை வாங்கணும், பருப்பு வாங்கணும், புளி வாங்கணும். பிஃபோராக வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மஞ்சள் குங்குமம் வாங்கணும். அதோட அரி அதோட கல்லுப்பு வாங்கணும். கல்லுப்பு, மஞ்சள் குங்குமம், அரிசி, பருப்பு, புளி இது எல்லாம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் குறையாம அழியாம இருக்கும். நம்ம செல்வம் செழிப்போட இருப்போம் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை அன்று நாம் அனைவரும் கோல்டு வாங்கணும் அப்படின்றது கேட்டினா அந்த கோல்டு அழியாம குறையாம இருக்கும் அப்படின்றதுக்காக. இதையே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியில நம்ம வந்து அட்சய திருதியை அன்னைக்கு வெல்லம், சர்க்கரை, பசும்பால், அதோட மஞ்சள் குங்குமம், கல்லுப்பு, புளி இதெல்லாம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள் எல்லாம் நமக்கு குறையாம அழியாம நீடிச்சு நிலைத்து இருக்கும் அப்படின்றதுக்காக இதையும் வாங்கலாம். விருப்பம் இருந்தா கோல்டும் வாங்கலாம். அதோட கோல்டு வாங்க விருப்பம் இல்லை, நம்மகிட்ட இப்போது மணி பற்றாக்குறை அப்படின்னா நம்ம சிம்பிளாக கல்லுப்பு வாங்கலாம், அரிசி வாங்கலாம், பருப்பு வாங்கலாம், புளி வாங்கலாம், சர்க்கரை வாங்கலாம், வெல்லம் வாங்கலாம், இதோட மஞ்சள் குங்குமமும் வாங்கலாம். இப்படி வாங்கும்போது ஒவ்வொருத்தவங்களும் இதை குறையா செல்வமாக பெற்று பெரிய வாழ்வு வாழலாம். அட்சய திருதிக்கு இதையே வந்து நம்ம அன்னைக்கு அன்னதானம் பண்ணலாம். அன்னதானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நம்ம குறையாம அழியாம செல்வத்தை கொடுத்துட்ருக்குறோம் அப்படின்றது நமக்கு தெரியும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிள் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.